கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரக தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும் நவராத்திரி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அதுல சுந்தரி மற்றும் அபிரதீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அது தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் காட்சியளித்ததும் அன்னை வந்து மிகவும் மகிழ்ந்து தனக்கு காட்சியளித்த சிவபெருமானுக்கு வந்து கோடான கோடி சொர்ண வில்வ தலங்களால் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து அன்னை வந்து அர்ச்சித்து வழிபாடு செய்கிறாங்க.
சர்வவிக்னோபசாந்தயே. பட்டம் அத்தையும் தொழுத்து வைக்கும் பட்டவர்த்தி வரசக்தி மந்திரம். சத்யம் துவா ருதேன
சத்யம் துவா
பரிஷிஞ்சாமி.
பரிஷிஞ்சாமி.
ருதம் துவா சத்யேன.
ருதம் துவா சத்யேன.
சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. வாங்க அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நவராத்திரியை முன்னிட்டு நகர் சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அதுல சுந்தரி உடனுரை அபிரதீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, திருச்சியிலிருந்து லால்குடி செல்லும் சாலையில் பயணம் செய்தோம் அப்படின்னா மாந்துறைக்கு முன்பாக இந்த மாதிரி நகர் அப்படின்னு சொல்லி ஒரு கைகாட்டி காணப்படும். இந்த கைகாட்டி காட்டக்கூடிய திசையில் சுமார் 2 கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய நகர் தலத்தை வந்து எளிதில் அடையலாம். லால்குடியிலிருந்து சமயபுரம் செல்லக்கூடிய இந்த மாதிரி மினி பேருந்தில் பயணம் செய்தும் நகர் தலத்தை வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து நகர் வரத்துக்கு நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. அதே மாதிரி லால்குடியிலிருந்து இந்த மாதிரி சமயபுரம் செல்லக்கூடிய மினி பேருந்தில் பயணம் செய்தும் நகர் தலத்தை நாம் வந்து எளிதில் அடையலாம். திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் நகரானது காணப்படுது. பாருங்கள், கோயிலுக்கு முன்னாடி இந்த மாதிரி பதாகை வச்சுருக்காங்க, நவராத்திரி திருவிழா அப்படின்னு சொல்லி. நவராத்திரியை முன்னிட்டு 9 நாட்களும் இந்த தலத்தில் வந்து கொலு மற்றும் ஹோம பூஜைகள்லாம் நடைபெறுது. அது எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்கிட்டு தரிசனம் பண்ண தான் இப்போ நம்ம வந்து நகர் தலத்துக்கு வந்திருக்கோம். நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அதுல சுந்தரி மற்றும் அபிரதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
கோடான கோடி நட்சத்திரங்கள் மற்றும் நவகிரகங்கள் வந்து இந்த தலத்தில் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரக தோஷத்தால் திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும் நவராத்திரி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய அதுல சுந்தரி மற்றும் அபிரதீஸ்வரரை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். மேலும் பிரம்மா சரஸ்வதி திருமண வைபவத்தின் போது தம்பதிகளோடு அனைத்து விதமான தேவர்கள், அதாவது 33 கோடி தேவர்களும் நகர்வலம் வந்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதனால தான் இந்த தலம் வந்து நகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதே மாதிரி அம்பிகை தவம் இருக்கும் பொழுது சூரியன் உட்பட அனைத்து நவகோள்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்களும் வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த ஊர் வந்து நகர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் பிரதோஷங்களில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். மேலும் இந்த தலத்தில் ஒரு தனி சிறப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, துவாரபாலர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இரண்டு பகுதியிலையும், அதாவது வந்து துவாரபாலர்களை குறிக்கக்கூடிய அந்த இரண்டு பகுதியிலையுமே வந்து விநாயகரே வந்து துவாரபால விநாயகராக வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. நவராத்திரியை முன்னிட்டு இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முறையில் ஹோம பூஜைகள்லாம் நடைபெறுது. இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அபிரதீஸ்வரர் மற்றும் அதுல சுந்தரி அன்னியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானோட திருநாமம் அபிரதீஸ்வரர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் வந்து சாமி வந்து கிழக்கு நோக்கியும் அம்பாள் வந்து தெற்கு நோக்கியும் அருள் பாலிக்கிறாங்க. நவராத்திரியை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் பார்த்தோம் அப்படின்னா கோலங்கள் போட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. வாங்க இறைவன் சிவபெருமானை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் அபிரதீஸ்வரர். நவகிரக தோஷங்களை நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. நவகிரக தோஷத்தால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த அபிரதீஸ்வரரை வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் மற்றும் நட்சத்திர தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து அம்பாள் வந்து தெற்கு நோக்கி இடதுபுறமாக வந்து அமையப்பட்டிருக்காங்க. பாருங்கள், நவராத்திரியை முன்னிட்டு எவ்வளோ அழகான முறையில் வந்து கோலங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் வந்து 9 நாட்களும் நவராத்திரியை முன்னிட்டு சிறப்பான ஹோம பூஜைகள் அனைத்தும் நடைபெறுது. நவராத்திரிக்காக வந்து போடப்பட்ட அந்த கோலங்கள்லாம் பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளே சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து எப்போல்லாம் வந்து பூஜைகள் நடைபெறும், நடை திறந்திருக்கக்கூடிய விவரங்கள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிறோம். இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட பதிகங்கள்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அதுல சுந்தரி அன்னியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம்.
இவங்க தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாள் அதுல சுந்தரி. அதுல சுந்தரி அன்னை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா முனிவர்கள், தேவர்கள் மற்றும் அம்பாள் பார்த்தோம் அப்படின்னா காடு, மலை, நதி போன்ற இடங்கள்ல அமர்ந்து தவம் பண்ணி நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் வந்து அம்பாள் வந்து இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு இடத்துல வந்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அதாவது வந்து புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு நாம் வந்து அமர்ந்து சிவபெருமானை குறித்து தவம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து முடிவெடுக்கிறாங்க. அவ்வாறு வந்து ஒவ்வொரு இடமாக தேடி அம்பாள் வரும் பொழுது இந்த நகர் பகுதியை கடக்கும் பொழுது இந்த இடம் வந்து புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு இருக்குது. இந்த இடம் தான் வந்து நம்ம வந்து தவம் செய்கிறதுக்கு ஏதுவான இடம் அப்படின்னு சொல்லி அம்பாள் முடிவெடுத்து இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு அம்பாள் வந்து பூமியிலிருந்து சற்று மேல் நோக்கி அமர்ந்து புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு பீதாம்பர யோக நிலையில் வந்து சிவபெருமானை குறித்து கடும் தவம் பண்ணுறாங்க. அம்பிகை புவியீர்ப்பு விசைக்கு அப்பாற்பட்டு பூமிக்கு சற்று மேல் வந்து மிதந்த நிலையில் வந்து பீதாம்பர யோக நிலையில் தவம் இருக்கிறதை கண்ட நவகோள்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்களும் இந்த தலத்துக்கு வந்து அம்பாள் தவம் இருந்து முடியும் வரை இந்த தலத்தை வந்து வலம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நவமி திதி கூடக்கூடிய ஒரு நாளில் வந்து அம்பாள் வந்து தன்னோட தவத்தை வந்து முடித்துக்கொண்டு கீழே இறங்கும் பொழுது சூரியன் உட்பட அனைத்து கோள்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்கள் இந்த தலத்தை வந்து வலம் வரதை வந்து பார்க்குறாங்க. இவர்கள் அனைவரும் வலம் வராங்க அப்படின்னா இங்கே வந்து சிவபெருமான் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்பொழுது அன்னைக்கு வந்து சிவபெருமான் வந்து காட்சியளிக்கிறாங்க. தனது தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் காட்சியளித்ததும் அன்னை வந்து மிகவும் மகிழ்ந்து தனக்கு காட்சியளித்த சிவபெருமானுக்கு வந்து கோடான கோடி சொர்ண வில்வ தலங்களால் வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து அன்னை வந்து அர்ச்சித்து வழிபாடு செய்கிறாங்க. நவராத்திரி என்பது அன்னை மனித வடிவில் வந்து சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள். அன்னை வந்து கோடான கோடி சொர்ண வில்வ தலங்களால் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து பெண்கள் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளார் வந்து கருத்து வேறுபாடால் அவதிப்படக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் வந்து ஒரு அந்யோன்யம் வந்து ஏற்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. வாங்க அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளரும் போது தட்சிணாமூர்த்தியோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியும் சப்த மாதர்களும் வந்து நேருக்கு நேர் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி மற்றும் சப்த மாதர்கள் நேருக்கு நேர் இருக்கக்கூடிய தலங்களில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடை ஏதாவது இருந்ததுன்னா அந்த திருமண தடையெல்லாம் நீங்கும். தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. எங்களுக்கு 30 வயதாயிருச்சு, 35 வயதாயிருச்சு, இன்னும் திருமணம் கைகூடவில்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் லால்குடி அருகில் இருக்கக்கூடிய நகர் திருத்தலத்திற்கு வந்து தட்சிணாமூர்த்தியோட நேரடி பார்வையில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த கன்னிமார்களுக்கு தங்கள் கையால் அரைத்த மஞ்சளை சப்த கன்னி மூர்த்திகளுக்கு வந்து பூசி பிரார்த்தித்து வரும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடை இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். மேலும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சப்த கன்னிகள் வந்து கன்னி பெண்களுக்கு வந்து கண்கண்ட தெய்வமாக காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது கன்னி பெண்களுக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சப்த கன்னிகள் வந்து பாதுகாப்பாக இருந்து அவங்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் நல்ல அனுகிரகம் வந்து வழங்குவாங்க. மேலும் பெண்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய சப்த மாதர்களை வந்து தங்கள் கையால் அரைத்த மஞ்சளை பூசி வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நாம் செய்யும் தொழில் அபிவிருத்தி அடைய இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சப்தகன்னிகளை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். பூ உலகில் முதன் முதலாக சந்தன காப்பு வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து வளர்பிறை சதுர்த்தி திதியில் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. எனவே புதிதாக முயற்சியை தொடங்கக்கூடிய அன்பர்களும் புதிய தொழிலை தொடங்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்துக்கு வளர்பிறை சதுர்த்தி திதியில் வந்து தங்கள் கையால் அரைத்த சந்தனத்தை இங்கே இருக்கக்கூடிய விநாயகமூர்த்திக்கு வந்து காப்பிட்டு வழிபாடு செய்யும் பொழுது நாம் தொடங்கும் புதிய முயற்சி வந்து வெற்றி அடையும். அதே மாதிரி நாம் தொடங்கக்கூடிய புதிய தொழில் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சித்தி விநாயகரோட அருள்னால நல்லபடியாக வந்து அபிவிருத்தி அடையும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் வந்து புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய அன்பர்கள் வளர்பிறை சதுர்த்தி திதியில் இங்கே இருக்கக்கூடிய விநாயகரை வந்து வழிபாடு செய்து சந்தன காப்பிட்டு அதன் பிறகு தங்களோட தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது தொழில் வந்து அபிவிருத்தி அடைந்து லாபகரமாக இயங்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக காணப்படுது. அடுத்ததாக தென் கைலாயத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். அடுத்ததாக கோஷ்டத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மகாவிஷ்ணு மூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக கோஷ்டத்தில் வீற்றிருக்கும் விஷ்ணு மூர்த்தியை வந்து வழிபாடு செய்யறதுனால உரிய காலத்தில் நிறைவேற வேண்டிய திருமண பாக்கியம், குழந்தை செல்வம், வேலை வாய்ப்பு போன்றவை முறையாக அமையும். அதனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த மாதிரி கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் வந்து கைகூடும். எப்படி தட்சிணாமூர்த்தியும் சப்த கன்னிகளும் வந்து நேருக்கு நேர் இருக்கக்கூடிய தலத்தில் வழிபாடு செய்தால் திருமண தடை நீங்கும்னு சொல்லி பார்த்தோமோ, அதே மாதிரி எம்பெருமான் நாராயணனும் முருகபெருமானும் நேரடியாக இருக்கக்கூடிய தலங்களை வழிபாடு செய்யும் பொழுதும் திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலே வந்து திருமணம் கைகூடும். இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு இந்த தலத்தில் முருகபெருமான் சத்ரு சங்கார முருகன் அருள் பாலிக்கிறாங்க. நாம் செய்யும் தொழில் அல்லது வேலையில் வந்து நமக்கு சத்ரு உபாதைகள் ஏற்படுது அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மூலவரோட விமானத்தில் இருக்கக்கூடிய கஜ சம்கார மூர்த்தியை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய கஜ சம்கார மூர்த்தி ஆலயத்தை வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா அந்த வீடியோ தரிசனம் பண்ணுறதுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மேலே வந்து காலில் தரேன். அதை பயன்படுத்தி வழுவூரில் அருள் பாலிக்கக்கூடிய கஜ சம்காரமூர்த்தி ஆலயத்தை தரிசனம் பண்ணலாம். அடுத்ததாக வடகைலாயம் வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து வடகைலாயம் மற்றும் தென் கைலாயம் அப்படின்னு சொல்லி காணப்படுறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது கைலாயத்துக்கு சென்ற பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். அதற்கு அடுத்ததாக மகாலட்சுமி அன்னை வந்து கஜலட்சுமியாக அருள் பாலிக்கிறாங்க. அன்னையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மகாலட்சுமி அன்னையை வந்து தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தோட தலவிருட்சம் பார்த்தோம் அப்படின்னா முள்ளில்லாத வில்வம் வந்து காணப்படுது.
முள்ளின் கூர்மை, ரோஜாவோட நறுமணம் போன்றவை பூலோகத்தில் வந்து தோன்றியது கிடையாது. இவை அனைத்தும் தேவலோகத்தில் தோன்றி மகான்கள் சித்தர்களால் பூலோக மக்களுக்கு வந்து நல்வரங்களாக அளிக்கப்பட்டவையே. எனவே நகர் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அபூர்வமான முள்ளில்லாத வில்வமரம் தேவலோகம் தோன்றதுக்கு முன்னாடியே வந்து தோன்றியிருக்கு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த முள்ளில்லாத வில்வ மரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து துளிர் விட வேண்டிய நிலையில் வந்து காணப்படுது. இது மாதிரி பட்டு போன மரங்கள் மீண்டும் துளிர் விட்டு வளர்கிறதுக்காக சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து அதற்கான ஸ்லோகங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நவராத்திரியை முன்னிட்டு ஆலயம் வந்திருந்த பக்தர்கள் வந்து இப்போ இந்த ஸ்லோகங்கள்லாம் வந்து இப்போ வந்து பாடுறாங்க. மிக விரைவிலேயே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்வ மரத்தில் வந்து துளிர் விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாமும் வந்து எல்லாம் வல்ல இறைவனை வந்து பிரார்த்தனை செய்து இந்த ஸ்லோகங்களை வந்து பாடலாம். நாமும் வந்து வீட்டில் இருந்தவாறே வந்து இந்த ஸ்லோகங்களை வந்து பாடி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த வில்வ மரம் வந்து நல்லபடியாக துளிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து பிரார்த்திச்சுக்கலாம்.
சர்வவிக்னோபசாந்தயே. பட்ட மத்தையும் தொழுத்து நிற்கும் பட்டவர்த்தி வரசக்தி மந்திரம். சத்தியம் துவாருதேன
சத்யம் துவாருதேன பரிஷிஞ்சாமி.
பரிஷிஞ்சாமி. ருதம் துவா சத்யேன பரிஷிஞ்சாமி.
ருதம் துவா சத்யேன பரிஷிஞ்சாமி.
சத்திய தர்மம் மண்மின் பொருளாம் தத்சத் வித்தும் சர்க்குண சலமாம் சிற்பரகாசம்
சத்தியதர்மம் மண்ணின் பொருளாம் தத்சத்வித்தும் சர்க்குணசலமாம் சிற்பரகாசம் சீர்தருவாயம் அத்வாபரமே அறவுரமாமே சுத்தப்புறமே செவ்வியதாளி அத்தானி
சீர்தருவாயம் அத்துவாபரமே அறவுரமாமே சுத்தப்புறமே செவ்விய தாளி அத்தானி அத்தா இனி நீ ஆண்டருள்வாயே.
அத்தானி ஆண்டருள்வாயே.
இந்த முள்ளில்லாத வில்வ மரம் மிக விரைவிலே வந்து துளிர் விட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல சிவபெருமானை வந்து வழிபாடு செய்துக்கலாம். இந்த வில்வ மரத்தோட அடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா சகசரலிங்க மூர்த்தி வந்து அருள்பாலிக்கிறாரு. முள்ளில்லாத வில்வ மரத்துக்கு கீழ் அருள்பாலிக்கக்கூடிய இந்த சகசரலிங்க மூர்த்தியை வழிபாடு செய்யும் பொழுது 1008 சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். ஸ்கில் அலர்ஜி என்று சொல்லக்கூடிய தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் தீரவும், நான் வந்து புதிதாக ஒரு பணியில் சேர்றோம் அப்படின்னா அந்த பணியில் வந்து நல்ல புகழ் கிடைக்கவும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சகசரலிங்க மூர்த்தியை வந்து வழிபாடு செய்து இந்த ஆலயத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய அந்த முள்ளில்லாத வில்வ மரத்திற்கு வந்து மஞ்சள் மற்றும் குங்குமங்களை பூசி புதிய வஸ்திரங்களை சாற்றி 21 முறை வந்து வலம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது புதிய பதவியில் வந்து நமக்கு வந்து புகழ் கிடைக்கும், தோல் சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் நீங்கும், பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிக அபூர்வமான கோலத்தில், அதாவது வந்து 108 கிரீடங்களை வந்து தரித்து அருள் பாலிக்கக்கூடிய அஷ்டோத்த சந்தேஸ்வரமூர்த்தியை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். அடிக்கடி தலைவலியால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் கபால நோயால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும், பிறர் வந்து நம்மளோட காரியங்களில் வந்து அடிக்கடி வந்து தலையிட்டு நமக்கு வந்து தொந்தரவு தராங்க அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்துக்கு வந்து முற்றின தேங்காய்களை வந்து துருவி அதில் வந்து சர்க்கரை சேர்த்து இங்கே இருக்கக்கூடிய சண்டேசமூர்த்திக்கு வந்து நெய்வேத்தியம் படைத்து ஆலயம் வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து தானம் செய்து வரும் பொழுது பிறர் வந்து தேவையில்லாமல் நம்மளோட காரியங்களில் வந்து தொந்தரவு செய்யக்கூடிய நிலை மாறும். அதே மாதிரி ஒற்றை தலைவலி, கபால நோய்கள் யாவும் நம்மை விட்டு நீங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜய மாதேதல் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய கேந்திராலயம், அதே மாதிரி திருவண்ணாமலை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய கேந்திராலயம், திருச்சி அம்மா மண்டபத்தில் இருக்கக்கூடிய கேந்திராலயம், அதே மாதிரி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கேந்திராலயங்களை வந்து தொடர்பு கொண்டு நமக்கு தேவையான அகஸ்தியர் விஜய புத்தகங்கள்லாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சகசரலிங்க மகிமை அப்படிங்கிற புத்தகம் வந்து நம்மளோட குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை வாங்கி நாம் படிக்கும் பொழுது இந்த தளத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சகசரலிங்க மூர்த்தியை வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரி சகசரலிங்க மூர்த்தி பார்த்தோம் அப்படின்னா திருவாசியிலையும் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அவர் தான் வந்து ஆதி முதலாக தோன்றிய சகசரலிங்க மூர்த்தியை வந்து அருள் பாலிக்கிறாரு. அந்த சகசரலிங்க மூர்த்தியை எவ்வாறு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்மளோட குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் வந்து அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அந்த புத்தகங்களும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கேந்திராலயில் வந்து கிடைக்கும். இந்த 4 கேந்திராலயங்களையும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட குருநாதர் வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய எண்ணற்ற ஆன்மீக புத்தகங்கள் மற்றும் அகஸ்தியர் விஜய புத்தகங்கள்லாம் வந்து கிடைக்குது. இந்த புத்தகங்களை அகத்தியர் விஜய கேந்திராலயில் வந்து தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். மேலும் வந்து அகத்தியர் விஜய புத்தகங்கள் சார்ந்த ஏதாவது வந்து சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டும் தங்களோட சந்தேகங்களுக்கு வந்து நிவர்த்தி பெறலாம். இந்த புத்தகங்கள் வந்து எங்கே கிடைக்குது அப்படிங்கிற அந்த விளக்கம் பெறவும் என்னை வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நவராத்திரியை முன்னிட்டு இந்த தளத்தில் வந்து வெகு சிறப்பான முறையில் வந்து இப்போ ஹோமங்கள்லாம் நடைபெறுது. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவராத்திரியை முன்னிட்டு இந்த தளத்தில் வந்து கொலுவும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த தளத்துக்கு வரும்பொழுது இங்கே இருக்கக்கூடிய கொலு மண்டபத்தில் வந்து நாம வந்து கொலு பொம்மைங்கள்லாம் வாங்கி வைக்கலாம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சிவகுருமங்கல கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கல கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் உருவாக்கிய சரபேஸ்வரரோட பொம்மை வந்து இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த சரபேஸ்வரரோட பொம்மை வந்து பார்த்தோம் அப்படின்னா நகர் திருத்தலத்தில் வந்து விற்பனைக்கு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த பொம்மை வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் நகர் திருத்தலத்துக்கு வரும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அந்த அகத்தியர் விஜய புத்தகங்கள் விற்கக்கூடிய அந்த கடையை வந்து அணுகி நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். மேலும் வந்து இது சம்மந்தமான விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எனது தொலைபேசி எண்ணையும் வந்து தொடர்பு கொள்ளலாம். ஆலயத்தோட முகப்பில் வந்து அகஸ்தியர் விஜய புத்தகங்கள்லாம் வந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்த தொடர்பு கொண்டு அந்த சரபேஸ்வரோட பொம்மையை வந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக இதே கடையிலே வந்து நவகிரக முடிச்சி வந்து வைக்கப்பட்டிருக்கு. நவகிரகங்கள் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் நவராத்திரியில் வந்து இந்த நவகிரக முடிச்சை வாங்கி இங்கே நடைபெறக்கூடிய அந்த ஹோம பூஜையில் வந்து 9 நாட்களும் வந்து இட்டு வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நவகிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடை நீங்கவும் குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இந்த நவகிரக முடிச்சை வாங்கி இந்த தலத்தில் வந்து நவராத்திரியை முன்னிட்டு பார்த்தோம் அப்படின்னா 9 நாட்கள் வந்து சிறப்பான முறையில் ஹோம பூஜைகள்லாம் நடைபெறுது. இந்த ஹோம பூஜையில் வந்து அந்த நவகிரக முடிச்சை வந்து போட்டு நாம் வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய நவகிரக தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுவால் வந்து பாதிக்கப்பட்டு நாகதோஷத்தால் திருமண தடை, செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை அப்படின்லாம் வந்து எத்தனையோ பேர் வருந்துறீங்க. அந்த மாதிரி அமைப்புள்ள அன்பர்கள் நவராத்திரியில் வந்து நடைபெறக்கூடிய இந்த ஹோமத்தில் வந்து நவகோள்கள் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த இந்த தலத்தில் நவகிரக முடிச்சை வந்து போட்டு இந்த ஹோமத்தில் வந்து நாம் கலந்துக்கும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். நவராத்திரியை முன்னிட்டு 9 தினங்களும் இந்த தலத்தில் வந்து ஹோம பூஜைகள் வந்து நடைபெறுது. அதனால் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் நவராத்திரி நேரத்தில் நவகிரகங்கள் வழிபாடு செய்த இந்த தலத்துக்கு வந்து நவகிரக முடிச்சை நவராத்திரி நேரத்தில் இந்த ஹோம குண்டத்தில் போட்டு வழிபாடு செய்யும் பொழுது நவகிரக தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். நவராத்திரியை முன்னிட்டு இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா விளக்கு பூஜையும் வந்து சிறப்பான முறையில் வந்து நடைபெறுது. அதனையும் வந்து இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். இந்த 9 நாட்களும் பார்த்தோம் அப்படின்னா நவராத்திரியை முன்னிட்டு இந்த தலத்தில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறுது. நவராத்திரி காலத்தில் அம்பிகையை மனித ரூபத்தில் வந்து தன்னோட கணவனான சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யக்கூடிய காலம் அப்படிங்கிறதுனால நவராத்திரி நேரங்களில் வந்து பெண்கள் இந்த மாதிரி சிவாலயங்களுக்கு வந்து நவராத்திரி பூஜையில் வந்து கலந்துக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். கோடான கோடி நட்சத்திரங்களும் நவகிரகங்களும் வந்து வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கிரக தோஷங்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி வந்து நட்சத்திர தோஷங்கள்லாம் நீங்கும். சில பேர் சொல்லுவாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் வீட்டுக்கு ஆகாது அப்படின்லாம் வந்து ஒரு மாதிரி வந்து கருத்துக்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய நட்சத்திர தோஷம் மற்றும் நவகிரக தோஷங்கள்லாம் நீங்கும். மேலும் இந்த தலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நவகிரகங்களும் வந்து சூரிய பகவானை வந்து பார்த்த மாதிரி இருக்கிறது ஒரு தனி சிறப்பு. சூரிய பகவானை மட்டும் தன்னோட இரு மனைவியரோட வந்து அருள்பாலிப்பாங்க. ஏனைய அனைத்து நவகிரகங்களும் சூரிய பகவானை வந்து பார்த்த மாதிரி இந்த தலத்தில் அருள்பாலிப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை வந்து நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆளுமையான பதவி வந்து சித்திக்கும். சூரிய பகவான் வந்து ஆளுமையான பதவியை வந்து வழங்கக்கூடியவர். ஜாதகத்தில் நமக்கு என்ன திசை நடந்தாலும் இந்த மாதிரி அமைப்புள்ள நவகிரகங்களை வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து அந்த திசை வந்து சூரியனோட திசைக்கு தகுந்த பலனை வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சூரியனோட திசை அப்படின்னா ஒரு ஆளுமையான பதவி, உயர் பதவி வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பைரவர் மற்றும் சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பைரவர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தினமும் வந்து காலசந்தி பூஜையை வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கே முதல்ல வந்து நடைபெறும். அதனை தொடர்ந்து தான் வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜைகள்லாம் நடைபெறும். இப்படி பூவாலூரில் வந்து மகாலயபட்சம் வந்து வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றதோ அதே மாதிரி நவராத்திரியை முன்னிட்டு நகரில் அருள் பாலிக்கக்கூடிய அபரதீஸ்வரர் ஆலயத்தில் 9 நாட்களும் சிறப்பான முறையில் ஹோம பூஜை, குத்துவிளக்கு பூஜை, கோ பூஜை போன்றவையெல்லாம் நடைபெறும். இதிலெல்லாம் வந்து கலந்துக்கும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இப்போ வந்து கோபூஜையை வந்து நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி வந்து கோபூஜையை வந்து ஆற்றி நாம் வழிபாடு செய்யும் பொழுது நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். மகாலட்சுமி அன்னையோட அனுகிரகம் வந்து நமக்கு வந்து பரிபூர்ணமாக சித்திக்கும். நாளைய தினம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அனுச நட்சத்திரம், பஞ்சமி, நவராத்திரி எல்லாமே கூடி வருது. இந்த மாதிரி அமைப்புள்ள நாளில் வந்து மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும்.
அதனால் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை அனுச நட்சத்திரம் பஞ்சமி திதி நவராத்திரி கூடும் நல்ல நாளில் அம்பிகையே நேரடியாக வந்து சிவபூஜை செய்யக்கூடிய இந்த நவராத்திரி பொழுதில் சிவபெருமானை வழிபாடு செய்து ஆலயத்தோட பிரகாரங்களில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னையை வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும். நாம் செய்யும் தொழில் வந்து லாபகரமாக இயங்கும். அடிக்கடி வந்து நமக்கு வந்து ஒரு காரியத்தில் வந்து தடங்கல்கள் ஏற்படுது அப்படின்னா நாளைய தினம் மகாலட்சுமி அன்னையை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய காரிய தடங்கல்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி திருமண தடை இந்த மாதிரி ஏதாவது தடைகள் ஏற்பட்டாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே வந்து திருமணம் வந்து கைகூடும். நவராத்திரியை முன்னிட்டு இப்போ வந்து இந்த ஆலயத்தில் வந்து குத்துவிளக்கு பூஜையானது நடைபெறுது. 9 தினங்களுமே வந்து இந்த பூஜையானது நடைபெறும். இந்த பூஜையில் வந்து பெண்கள் வந்து கலந்து கொள்ளும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய சர்வ தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. ஏன்னா சூரிய பகவான் உள்ளிட்ட அனைத்து நவகோள்கள் மற்றும் கோடான கோடி நட்சத்திரங்கள் வந்து அம்பிகை தவம் இருக்கும் பொழுது வலம் வந்து வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சர்வ தோஷங்களும் நிவர்த்தி அடையும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தலத்தில் வந்து நாம் வந்து குத்துவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்கிறது நாம் எல்லாம் செய்த பெரும் பாக்கியம். அதனால் நவராத்திரி காலத்தில் தவறாமல் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த மாதிரி நடைபெறக்கூடிய குத்துவிளக்கு பூஜையில் வந்து கலந்துக்குங்க. இவ்வாறு கலந்து கொள்ளும் பொழுது இந்த மாதிரி சிறிய மாணவிகள் வந்து கல்வியில் வந்து சிறந்து விளங்கலாம். அதே மாதிரி பெண்கள் கலந்து கொள்ளும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் இந்த மாதிரி குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது மிக விரைவிலேயே வந்து திருமணம் கைகூடும். நகர் ஆலயத்துக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து நகர் திருத்தலத்தை வந்து எளிதில் அடையலாம். நவராத்திரியை முன்னிட்டு ஆலயம் வந்திருந்த பக்தர்களுக்கு அன்னதான பிரசாதமானது விநியோகம் செய்யப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நகர் திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அபரதீஸ்வரரை வந்து நம் குருநாதர் வெங்கட்ராம சாமிகளோட அருள்னால தரிசனம் பண்ணிட்டோம். மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா. நன்றி. ஓம்.